Hello all, welcome to my YouTube channel. இன்றைக்கி FishFry எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மீனை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன் போட்டு தண்ணி விட்டு இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2.5 டீஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ மீனை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு தவாவில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீனை தவாவில் வச்சிடலாம். மீனை 5 நிமிஷம் 2 பக்கமும் பொரிச்சு எடுக்கணும். பொரிக்கும்போது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இன்னி மீன் டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒவ்வொரு மீனாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு 5 மினிட்ஸ் நல்லா பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி எம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.